அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். இன்று நமது சேனல் ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் பற்றிய வரலாற்று சிறப்பு கதையை உங்களுக்காக பதிவேற்றியுள்ளோம். இப்பதிவில் மாணிக்கவாசகர் வரலாறு பற்றிய அனைத்து தகவல்களையும் விளக்கமாகவும் தெளிவாகவும் மிகவும் இயல்பான நடையிலும் உங்களுக்காக அளித்துள்ளோம். இப்பதிவினை கேட்டு அதன் இறைப்பயன் உணர்ந்து பயன்பெறவும், மேலும் இப்பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்து ஆதரவு அளிக்கவும். அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் மாணிக்க வாசகரின் வரலாறு பற்றி அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து மாணிக்க வாசகரோடு சேர்ந்து சிவபெருமானின் அருளை பெற்று நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் பற்றிய வரலாறு. மாணிக்கவாசகர் மணிமொழியார், திருவாதவூரர், ஆளுடைய அடிகள் முதலிய பல பெயர்களால் வழங்கப்படுபவர் மாணிக்கவாசகர். இவர் பாண்டிய நாட்டை சார்ந்தவர். இவர் பிறந்த ஊர் திருவாதவூர். இவருடைய இயற்பெயர் வாதவூரர். இவர் பாடிய திருமுறை 8ஆம் திருமுறை. இவர் பாடிய நூல்கள் என்று பார்த்தால் திருவாசகம், திருக்கோவையார். மாணிக்கவாசகர் பாண்டிய நாட்டில் வைகையாறு பாயும் வாத ஊரில் அந்தணர் குலத்தில் பிறந்தார். அவரது தாய் தந்தையர் அவருக்கு வாதவூரன் என்று பெயரிட்டு அழைத்தனர். வாதவூரர் வேதம் முதலிய எல்லா கலைகளையும் கற்று குறைவற்ற அறிவுடன் விளங்கினார். 16 வயதிலேயே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கிய அவரது புகழ் நாடெங்கும் பரவியது. அவரது புகழை கேள்வியுற்ற பாண்டிய மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் தனது மந்திரிகளுக்கெல்லாம் அவரை தலைவன் ஆக்கினான். வாதவூரரும் யாவரும் மகிழுமாறு நடுநிலை தவறாமல் நீதியை நிலைநாட்டி குடிகளை காத்து வந்தார். அவரது சேவையை கண்டு மனம் நிறைந்த மன்னன் அவருக்கு தென்னவன் பிரம்மராயன் என்னும் பட்டத்தை சூட்டி மகிழ்ந்தான்.
இவ்வாறு சில காலங்கள் கழிந்த பின்னர் ஞான நூல்களை கற்றுணர்ந்த பிரம்மராயரின் மனதில் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. நிரந்தரம் இல்லாத இவ்வுலக இன்பம் பொய் என்றும் சிவபெருமானுடைய திருவடி இன்பமே மெய் என்றும் அவருக்கு தோன்றியது. அது முதல் வாதவூரடிகள் சிவபெருமானுடைய திருவடிகளை அடைவதற்குரிய முயற்சிகளை தீவிரமாக செய்து வந்தார். அறிஞர்களுடன் கலந்து வேதாகமங்களின் பொருளை எல்லாம் ஆராய்ச்சி செய்து நன்னெறியை அறிந்து கொள்ள முயன்றார். கடைசியில் கடவுளை கல்வி கேள்விகளால் காண முடியாது என்றும் நம்மை ஏற்றுக்கொண்டு கடவுளோடு சேர்ப்பிப்பவன் ஞான குருவே என்றும் சிந்தை தெளிவு பெற்றார். அதனால் அந்த ஞான குருவை தேடி பல இடங்களுக்கு பயணித்தார். அப்பொழுது ஒரு நாள் சோழ நாட்டை சேர்ந்த கீழ கடற்கரை சென்று மேன்மை பொருந்திய குதிரைகளை வாங்கி வரும்படி பிரம்மராயருக்கு கட்டளையிட்டான் பாண்டிய மன்னன். வாதவூரரும் அத்தகைய குதிரைகளை வாங்கி வரும் பொருட்டு திருப்பெருந்துறை என்னும் பகுதியை சென்றடைந்தார். வாதவூரடிகளுடைய அன்பை அறிந்த sivaperuman அவரை ஆட்கொள்ள கருணை கூர்ந்து ஓர் அந்தணர் வடிவத்தோடு அடியவர்கள் பலர் சூழ திருப்பெருந்துறையில் கோயிலுக்கு அருகில் ஒரு குருந்த மரத்தடியில் எழுந்தருளி இருந்தான். குருந்தடியில் எழுந்தருளி இருந்த சிவகுருவை கண்ட மாணிக்கவாசகர் பேருவகை பொங்க அப்பெரியவரின் அருகில் சென்று அடிபணிந்து நின்று என்னையும் ஆட்கொண்டு அருள வேண்டும் என்று வேண்டினான். அவரை ஆட்கொள்ளும் பொருட்டே அங்கு எழுந்தருளி இருந்த ஆண்டவனும் அருட்கண்களால் நோக்கி அருகே அழைத்து ஞான உபதேசம் செய்தான். இறைவன் தான் உபதேச அருள்மொழியால் வாதவூரரை பரிசுத்தப்படுத்தி பரிபூரண ஞானத்தையும் அருளினான். ஈசனின் அருளை பெற்று உய்ந்த வாதவூரரும் தொழுத கையும் அழுத கண்ணும் உடையவராக பெருமானை பலமுறை வலம் வந்து பணிந்து தாம் அணிந்திருந்த ஆபரணங்களையும் விலை உயர்ந்த உடைகளையும் களைந்து கோவண உடை தரித்தார். அப்பொழுது வாதவூரருக்கு தம்மை அறியாமலே இறைவனை பாட வேண்டும் எண்ணம் எழுந்தது. அவர் உடனே பழுதிலா சொற்களால் பரமனை பாடினார். அவரது பாட்டை கேட்டு மகிழ்ந்த இறைவன் மாணிக்க வாசகன் என்னும் திருநாமத்தை அவருக்கு தந்தான். அவரை சில நாள் திருப்பெருந்துறையிலே தங்கியிருந்து திருப்பணி செய்யவும் கட்டளையிட்டு மறைந்தான் இறைவன். sivaperuman மறைந்ததைக் கண்ட மாணிக்கவாசகர் தாயை பிரிந்த சேய் போல் பெருந்துயரில் ஆழ்ந்தார். அப்போது அவரோடு வந்திருந்த அரசனின் வேலையாட்கள் அவர் குதிரை வாங்க வந்த பணியை நினைவுபடுத்தினர். அவரும் குதிரைகளை ஒரு மாதத்திற்குள் அனுப்பி வைப்பதாக அரசனிடம் அறிவிக்க சொன்னார். அவ்வேலையாட்களும் அவ்வாறே அரசனிடம் அறிவிக்க, அது கேட்டு மனம் சலித்த பாண்டியன் மாணிக்கவாசகர் சொல்லி அனுப்பிய நாளை எதிர்பார்த்து காத்திருந்தான்.
மாணிக்கவாசகர் குதிரை வாங்க கொண்டு வந்த பொருளை எல்லாம் திருப்பெருந்துறை கோயில் திருப்பணிக்காக செலவு செய்து வந்தார். அப்போது வாதவூரர் சொல்லி அனுப்பிய ஒரு மாதம் கழிந்தும் குதிரைகள் வந்து சேராததைக் கண்டு வெகுண்ட பாண்டிய மன்னன் கடுமையான வார்த்தைகளை எழுதி அவருக்கு ஓலை அனுப்பித்து வைத்தான். அந்த ஓலையை கண்ட வாதவூரர் இறைவனிடத்தில் முறையிட்டார். ஈசன் அன்று இரவு அவர் கனவில் வந்து, நாமே நல்ல குதிரைகளுடன் வருகிறோம், நீ முன்னர் சென்று ஆவணி மாதம் மூல நாளில் குதிரைகள் வந்து சேரும் என்று கூறுவாயாக என்று அறிவித்து மறைந்தான். மாணிக்க வாசகரும் அவ்வாறே பாண்டிய மன்னனிடம் சென்று கூறினார். பாண்டிய மன்னனும் தான் ஓலை எழுதி அனுப்பியதற்கு மன்னிப்பு கேட்டு அவரை மீண்டும் வரவேற்றான். பின்னர் அம்மன்னன் பெருந்துறையில் குதிரைகள் இருக்கின்றனவா என்று அறிந்து வர தனது தூதுவர்களை அங்கே அனுப்பி வைத்தான். தூதுவர்களும் பெருந்துறையில் எங்கு தேடியும் குதிரைகள் இல்லாததால் திரும்பி வந்து மன்னனுக்கு அதை அறிவித்தார்கள். அதை கேட்டு சினம் கொண்ட அரசன் மாணிக்க வாசகரை சிறையில் அடைத்து சித்திரவதைகளுக்கு உட்படுத்தினான். அந்த கொடுமைகளை பொறுக்க முடியாமல் மாணிக்கவாசகர் இறைவனிடம் முறையிட்டார். அவர் மீது இரக்கம் கொண்ட இறைவன் அவரை சிறையிலிருந்து நீக்க திருவுள்ளம் கொண்டான். பிரம்மராயருக்கு முன்னர் அறிவித்த வண்ணம் குதிரைகளை கொண்டு வர எண்ணம் கொண்டு நரிகளை எல்லாம் குதிரைகளாக்கினான் இறைவன். சிவகணங்களை எல்லாம் அக்குதிரைகளை நடத்தும் சேவகர்களாகவும் ஆக்கினான். sivaperuman குதிரை வியாபாரியை போல் வேடம் தாங்கி வெள்ளை குதிரை மீது எழுந்தருளி மதுரை நகரை நோக்கி விரைந்தான். அக்குதிரை கூட்டம் வருவதை அறிந்த அரசன் தான் செய்தது குற்றம் என்று உணர்ந்து வாத ஊரரை சிறையிலிருந்து விடுவித்து அரண்மனைக்கு வரும்படி அழைத்தான். குதிரை வர்த்தகனிடமிருந்து பரிசுகளை பெற்றுக்கொண்ட அரசன் வாத ஊரருக்கு பரிசுகள் கொடுத்து அனுப்பினான். பிறகு அரசனுடைய வேலைக்காரர்கள் குதிரைகளை கொண்டு போய் கட்டுத்தறியில் கட்டினார்கள். அன்று இரவில் இறைவன் திருவிளையாட்டால் குதிரைகள் எல்லாம் முன்போல் நரிகளாக மாறின. காட்டுத்தறியிலிருந்து விடுவித்துக் கொண்டு வீதிதோறும் ஓடின. இதை அறிந்த குதிரை வீரர்கள் அரசனிடம் சென்று தெரிவித்தார்கள். அது கேட்ட பாண்டியன் சினம் கொண்டு வாத ஊரரை வரவழைத்து மாய செயல்கள் செய்ததற்காக அவரை தண்டித்து மீண்டும் சிறையில் அடைத்தான். ஈசனும் அடியவருக்கு நேர்ந்த தீங்கினை கண்டு அவரது துன்பத்தை நீக்கி பாண்டியனுக்கு பாடம் புகட்டுவதற்காக வைகை ஆறு பெருகும்படி செய்தான். ஆற்று நீர் பெருகுவதை கண்ட அரசன் அதற்கு அணை போட்டு நிறுத்துமாறு தன் அமைச்சர்களுக்கு ஆணையிட்டான். அமைச்சர்களும் மதுரை மாநகரின் குடிமக்கள் அனைவரும் வந்து வைகை கரையை உயர்த்த வேண்டும் என்று அறிவித்தார்கள். அப்போது பிட்டு விற்கும் தொழிலை மேற்கொண்டு வாழ்க்கை நடத்தும் வந்தி என்னும் பெயருள்ள ஒரு மூதாட்டி தன் பங்கை அடைக்க ஆள் கிடைக்காமல் சிவபெருமானிடம் வேண்டினார்.
வந்தியின் வேண்டுதலுக்கு மனமிறங்கிய இறைவன் தானே கூலியாளாக வேடம் தரித்து வந்தான். வந்தியின் பிட்டை தனக்கு கூலியாக கேட்டு பெற்றுக்கொண்டு அவள் பொருட்டு கரையை அடைக்க கிளம்பினான். கரையை அடைக்க வந்த ஈசன் மண்ணை வெட்டி கூடையில் இட்டு கூத்தாடி இசைப்பாடி திருவிளையாடல் புரிந்து கொண்டு இருந்தான். அதனால் வந்தியின் கரை மட்டும் அடைபடாமல் இருந்தது. அதனால் கோபம் கொண்ட பாண்டியன் தன் கையில் இருந்த பொற்பிரம்பினால் வந்தியின் கூலியாளாய் வந்த சிவபெருமானுடைய முதுகில் அடித்தான். அப்போது இறைவன் தன் தலைமேல் இருந்த கூடையை கரை உடைப்பில் எறிந்து மறைந்தான். அந்த கரை மலை போல் உயர்ந்தது. அதே கணத்திலே எம்பெருமான் மீது பட்ட அடி எல்லா உயிர்கள் மீதும் பட்டது. தான் அடித்த அடி தன் மீதும் பட்டதை கண்டு திகைத்திருந்த பாண்டியனுக்கு அவன் செய்த குற்றத்தை உணர்த்தும்படி சிவபெருமான் அசரீரியாக வந்து இவ்வாறு மொழிந்தான். பாண்டியனே, நீ கொடுத்து அனுப்பிய பொருளை எல்லாம் நமக்காகவே செலவிட்டார் வாதவூரார். நீ பரிகளை தரும்படி மாணிக்க வாசகரை வருத்தியதால் தான் நாம் நரிகளை பரிகளாக்கி மீண்டும் அவற்றை நரிகளாக்கினோம். வைகை ஆற்றையும் பெருக செய்தோம். இனியாவது மாணிக்க வாசகரின் பெருமையை அறிந்து வாழ்வாயாக என்று மறைந்தான். இறைவன் இவ்வாறு மொழிந்ததும் அரசன் தான் செய்த குற்றத்தை உணர்ந்து மாணிக்க வாசகரின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி மன்னிப்பு கேட்டான். அரசனை மன்னித்து விடைபெற்ற வாதவூர் அடிகள் தவ வேடம் தாங்கி திருப்பெருந்துறைக்கு எழுந்தருளினார். திருப்பெருந்துறையில் சில காலம் இறைப்பணி செய்தருளிய மாணிக்கவாசகர் sivaperuman எழுந்தருளியுள்ள பிற தலங்களையும் வணங்கி வழிபட்டார். பின்னர் சிதம்பரத்தை அடைந்து சபாபதியை வணங்கி பரமனுக்கு பாமாலைகள் பல சூட்டி வந்தார். அச்சமயம் ஈழத்தை ஆண்ட அரசன் சிதம்பரத்தின் பெருமை பற்றி கேள்வியுற்றான். அவன் பௌத்த மதத்தை சார்ந்தவன். தான் சிதம்பரத்தை பற்றி அறிந்து கொண்டதை தனது அவையில் உள்ள புத்த குருமார்களிடம் தெரிவித்தான். அவர்களும் சைவர்களோடு வாதம் செய்து புத்தரை தவிர வேறு தெய்வமில்லை என்று சாதித்து காட்டுவோம் என்று சபதம் மேற்கொண்டு சிதம்பரத்திற்கு புறப்பட்டனர். ஈழத்து அரசனும் தன் ஊமை மகளுடன் தில்லையை அடைந்தான். ஈழ மன்னன் புத்த குருமார்களுடன் சிதம்பரத்தை நோக்கி வருவதை அப்பகுதியை ஆண்ட சோழவேந்தன் அறிந்தான். உடனே சோழன் மாணிக்க வாசகரை அழைத்து பௌத்தர்களுடன் வாதம் செய்யுமாறு வேண்டினான். மாணிக்க வாசகரும் அதற்கு உடன்பட்டு சோழ மன்னனின் அரசவைக்கு எழுந்தருளினார். மாணிக்கவாசகர் சாக்கியர்களுடன் வாதம் செய்து அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் தக்க விடையளித்து அதிசயத்தில் அவர்களை வாயடைத்து நிற்க செய்தார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஈழத்து அரசனும், சுவாமி, பேசக்கூடியவர்களாகிய புத்த குருமார்களை எல்லாம் பேசாமல் இருக்க செய்த நீங்கள் வாய் பேச முடியாமல் இருக்கும் எனது மகளை பேசும்படி செய்தால் நாங்கள் அனைவரும் சைவர்களாக மாறுவோம் என்றான்.
வாதவூரடிகளும் சாக்கியர்கள் கேட்ட வினாக்களுக்கு விரிவான விடை அளிக்குமாறு அப்பெண்ணிடம் கூறினார். அந்த பெண்ணும் சிவபெருமானின் திருவருளால் வாய்ப்பேச பெற்றதோடு மட்டுமல்லாமல் பௌத்தர்களின் வினாக்களுக்கு தக்க விடை அளித்தார். அந்த அற்புத நிகழ்வை கண்ணார கண்ட பௌத்தர்களும் ஈழ அரசனோடு திருநீறு தரித்து உத்திராக்கம் பூண்டு சைவர்கள் ஆனார்கள். இவ்வாறு அருள் புரிந்து மாணிக்கவாசகர் சிதம்பரத்தில் எழுந்தருளியிருந்த போது ஒரு நாள் தில்லை எம்பெருமான் வேதியர் உருக்கொண்டு அவர் முன் தோன்றி அவரை திருவாசகம் அருளி செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். வாதவூரரும் அதற்கிசைந்தபடி பாடல்களை மொழிய அந்த பாடல்களை எல்லாம் அம்பலவாணர் தம் திருக்கரத்தால் ஏட்டில் எழுதி கொண்டு சென்றான். அவ்வேட்டில் திருவாதவூரர் சொல்லிய இந்த திருவாசகம் பொன்னம்பலத்திலே நடனமாடுகின்ற அழகிய சிற்றம்பலமுடையான் கையெழுத்தாகும் என்றும் எழுதி சிற்றம்பலத்தின் வாசற்படியில் வைத்து மறைந்தான். மறுநாள் பூசை செய்ய வந்தவர்கள் அந்த ஏட்டினையும் அதிலுள்ள பாடல்களையும் ஈசனிட்ட கையெழுத்தையும் பார்த்து அதிசயித்து உடனே மாணிக்க வாசகரை அழைத்து வந்து இதன் பொருளை கேட்டார்கள். அவர் இத்தமிழ் நூலுக்கு பொருள் இவர்தாம் என்று அம்பலவாணரை காட்டி அவரும் அந்த திருச்சபையிலே மறைந்தார். மாணிக்கவாசகர் இவ்வாறு அம்பலத்தில் மறைந்ததைக் கண்ட அடியார்களும் பிறரும் மனமுருகி தொழுது அதிசயித்து மகிழ்ந்து நின்றார்கள். வானவர்கள் பூமழை பொழிந்தார்கள். தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இன்றைய ஆன்மீக பதிவில் மாணிக்க வாசகரின் வரலாற்று சிறப்பு புராண கதை என்ற பதிவை விளக்கமாகவும் தெளிவாகவும் மிகவும் இயல்பான நடையிலும் உங்களுக்காக அளித்ததில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். மேலும் இப்பதிவில் அளிக்கப்பட்ட அனைத்து ஆன்மீக தகவல்களும் யான் அறிந்து கொண்டவை. யான் அறிந்த இந்த தகவல்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அளித்துள்ளேன். யான் அளித்த இந்த தகவல்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவும் என்றும் நான் மிகவும் நம்புகிறேன். மேலும் இந்த பதிவினை கேட்டு அதன்படி நீங்கள் இறைப்பயன் பெற்று நலமோடும் வளமோடும் வாழ்ந்தால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தமிழ் யூடியூப் சேனல்.